பிரியாணி சாப்பிட தெரியுது பாய்த்துக்கிறார் ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபா உன் கறி ஏதாவது நாயுதுங்க மேடா ஆடு செத்தா அதுக்கு நம்ம தாத்தா கள்ளி க கவிப்பேறது கவியரசு கண்ணாசில மீன் செத்தா கருவாடு வெறும் வெறுங்குடுன்னு போயிட்டாரு அந்த மயத்துக்கு நீ பயன்பட மாட்டேன் ஒன்றத்துக்கும் பயன்படல எவனாவது ஆடு மாடு செத்தா அதில் மரத்தை நடுறானே மனுஷன் செத்தா புதைச்சிட்டு மரத்த நடுறானாடா கள்ளி செடியை நட்டு விட்டு போகிறேன் ஏன்னா ஒரு வரணும் ஒன்றும் வராது கருமம் ஆடு மாடு நாங்க வளர்ப்போமா அப்படின்னு அப்ப நீ கிருஷ்ண பரமாத்துவா கேலப்படுத்துற இப்ப நபிகள் நாயக அலைக்கு அவர்களை அவர்கள் அசிங்கப்படுத்துற இயேசுவா அசிங்கப்படுத்துற அவங்க எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிருக்காங்க நீ மேய்க்க அப்ப நீ மேயப்ப நான் தான் ஐம்பதனாயிரம் சம்பளம் கொடுப்பேன் அப்புறம் வந்து நீ மேயப்ப நீ மேய்க்கல போனானே மேய்ச்சிக்கிறேன் உனக்கு போடு வரணும் அமெரிக்க முதலீட்டை கொண்டு வரணும் ஐயா போய் தான் சாதனையோடு வந்திருக்கிறேன் நான் சாதித்து வந்திருக்கிறேன் இதை பயிரை பெற்றி பயிர என்று சொல்ல வேண்டும் ஏனென்றால் ஏழாயிரத்தி ஐநூறு கோடிக்கை நான் கொண்டு வச்சிருக்கேன் இதில் பல ஆயிரம் பேருக்கு வேலை யாருக்கு யாருக்கு வேலை ஏற்கனவே வந்த முதலீடு எங்கே இருக்கு ஏப்பா ஒரு கேள்வி கேட்குறேன்ப்பா இந்த முதலீட்டெல்லாம் வெளிநாட்டிலேருந்து கொண்டு வரீ யாருக்கு வேலை செய்கிறிய சரி கொண்டு அவன் இந்த தொழிற்சாலையை எங்கே தொடங்குவேன் உங்கள் அப்பா நிலத்திலேயே எங்கள் அப்பா நிலத்திலேயா எங்கள் அத்தால போய் நிலத்தை பறிப்பேன் அதில் போடுவேன் வானத்தில் கட்டல இல்லை தொழிற்சாலை நிலத்தில் தானே கட்டணும் அது எங்கே எங்கள் நிலத்தில் கட்டுவேன் நீ என்ன ஒப்பந்தம் போடுற தடையற்ற மின்சாரம் நிலத்தடி நீர் எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கொள்ளலாம் உற்பத்தி செய்கிறவரை விரைந்து எடுத்து செல்ல எட்டு வழி நாலு வழி சாலை போட்டு தரப்படும் இங்க மனித உழைப்பு மலிவா கிடைக்குது இதே போடு அமெரிக்காவில் தொடங்கி நான் அங்க வேலைக்கு போனா ரெண்டு லட்சம் கொடுக்கணும் இதே தொழிற்சாலை உழைப்பை சுரண்டி உற்பத்தியை பெருக்கி லாபத்தை பலாயிரம் கோடி கொண்டு போற அவன் வாழ்வான் வளர்வானா வெறும் சம்பளத்தை மட்டும் வாங்கி நான் வாழ்வேன் வளர்வேனா இதுதான் கேள்வி இப்ப சம்பளத்தை வாங்கி சாப்பிடலாம் இப்ப வேலை வேலை அதுக்கு சம்பளம் சம்பளம் வந்தால் பசியாம சாப்பிடலாம் சாப்பிடலாம் சாப்பாடு எங்க இருந்து வரும் சாப்பாடு எங்க இருந்து வரும் தொழிற்சாலை அரிசி பருப்பு கத்திரிக்காய் வெண்டைக்காய உற்பத்தி செய்யும் அது நிலத்திலிருந்தா நிலத்தை எடுத்துட்டா என்ன செய்த எப்படிப்பட்ட அறிவார்ந்த பார்த்து பொருளாதாரம் எங்க இருக்கு ஒரு கிலோ தக்காளி ரூபாய் எவ்வளவு குதி குதிச்ச எங்க இருக்கு அத்தியாவசிய உணவு பொருள் இருக்கு பால் முட்டை காய்கறி கீரை அரிசி பருப்பு வெங்காயம் அங்க இருக்கு அதை விளை வைக்கனால முடியாது முடியாது நீ எண்ணிக்கை நீ ஒரு நாள்ல ஒரு நாள் நீ போடு போடாத சத்தியத்தின் மகன் நான் வென்றே தீர்வேன் இந்த நிலத்தை பூமியின் சொர்க்கமா நான் மாத்தல நீ என்னை கேளு எங்கு பார்த்தாலும் மேய்ச்சல் நிலங்கள் ஆடு மாடு மேஞ்சிக்கிட்டு இருக்கோம் என்ன அரசு வளர்க்கிற ஆடு மாடு நாட்டு கோழி வளரும் பள்ளிக்கூடத்துக்கு என் பிள்ளை போகுதா வேண மாதிரியா ஒரு வாரம் உப்புமா போட்டு காகடிக்கிறதுக்கு காலை உணவுன்னு ஏன்னா உப்மா கம்பெனி ஆச்சு உப்மா தானே போடும் அந்த நிலை வராது நானே விவசாயம் பண்ணுவேன் குறிஞ்சி அங்காடி மல்லை முல்லை அங்காடி மருத மங்காடி நெய்தல் அங்காடி என்று நானே விற்பேன் நோ ஊபர் ஓலா உலா என்ற அரசே நடத்தும் ரப்பிட்டோ கிபிட்டோலாம் கிடையாது நானே நடத்துவேன் நானே நடத்துவேன் எல்லாம் சுகி சுமோட்டாலும் ஸ்டாப்பிட்டு நானே நடத்துவேன் உனக்கு என்ன அவ்வளவு சோம்பேறித்தனம் கொண்டு வந்து தரணும் நானே தருவேன் ஆடு ஒப்பந்தம் போடு அரசு வேலை ஆடு மாடு வளர்த்தல் அரசு பணி டேய் வாங்கரா வச்சு தூக்கு செட்டியில பழைய கஞ்சி ஊத்தி மேய்க்கிறது நினைக்காதடா சிசிடிவி கேமரா கண்காணிப்பு கேமரா சுத்தி மின்சாரம் பாய்ச்சப்பட்ட இரும்பு வேலை இரண்டு அடுக்கு வேலி ரெண்டாவது மூணாவது அடுக்கில் மின்சாரம் பாய்ச்சிருக்கும் முதல் ரெண்டு அடுக்குல மின்சாரம் பாயாது ஆடு மாடு அது பாட்டுக்கு மேயும் நூறு ஏக்கருக்கு பத்து ஏக்கர் குளம் நூறு ஏக்கருக்கு பத்து ஏக்கர் குளம் மேச்சல் நிலம் என் பிள்ளைகள் மெய்வார்கள் ஆடு மாட்டு சாணம் மூத்திரம் எல்லாம் எடுத்து கொண்டு போய் அங்கே உங்க உறக்கடங்களை கொட்டுவேன் அங்கே சேமிப்பேன் அந்த இடத்திலிருந்து மீத்தே நீத்தேன் எடுக்கிறத மூடுவேன் அங்கிருந்து மீத்தேன் நீத்தேன் எடுப்பேன் கேஸ் ஆடு மாட்டு கழிவிலிருந்து மனித கழிவிலிருந்து மக்கிய இளைதரை கழிவில் இருந்து பல கோடிக்கணக்கான டன் மீத்தே நீத்தேனை தயாரிப்பேன் எரிகாற்ற பூமி தாயின் ஈரக்லையா இருக்கிறது நீர்த்தீர் இந்த தீர்ந்து விடுகிற வளம் நிலக்கரியை எடுத்து எடுத்து மின்சாரம் தயாரிக்கிறது அனல் புனல் இட் காற்றாலை மின்சாரம் சூரிய ஒளி மின்சாரம் கடல் அலை மின்சாரம் இந்த பூமிக்கு இந்த காற்றுக்கு நீருக்கு எந்த கேடும் தராத மின் உற்பத்தி திட்டத்திற்கு விரைந்து போகும் இந்த தனியார் முதலாளிகள் சூரிய ஒளியில் மின்பூங்கா கிடையாது அரசே தயாரிக்கும் எல்லாம் அரசு பணி நீ அரிமளத்திலே இரு நான் தர உனக்கு கவர்மெண்ட் வேலை நீ ஏன் அரபு நாட்டில் போய் மொட்டகம் மேய்க்கிற சொந்த நாட்டில் மேய் நீ இரு கண்ணாடி அரைக்குள்ளே இரு அது மேயும் இங்கிருந்து சிசிடிவியில் பாரு டே மயில கண்டுபிடுறான் போய் பாரு அதை எடு பாலை பீச்சு பாலை பீச்சுன்னா கை கிட்ட கறக்க வேணும் அதுக்கெல்லாம் எந்திரம் இருக்கு நீ காட்டுவேன் பாரு எப்படி கறக்குறன்னு ஏத்ரா லாரியில் ஏத்ரா ஏத்ரா எங்கடா போகுது பால் கோபாவுக்கு எங்கடா போகுது பாலாடை கெட்டுக்கு எங்கடா போகுது தயிருக்கு எங்கடா போகுது மோருக்கு எங்கடா போகுது நெய்க்கு பக்கத்தில் பல பல தொழிற்சாலைகளை கட்டிடுவேன் படிக்காத ஆத்தால அண்ணன் தம்பி அரசு வார்த்தையே தமிழ் பேரினத்திலிருந்து ஓழிச்சிருவேன் உனக்கு சோறு இல்லைங்கிற சொல்லே இருக்காது நீ தமிழ் படிச்சா வேலை கிடைக்குமாண்ணே தமிழ் படிச்சா சோறு கிடைக்குமாண்ணே தமிழ் படித்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டில் வேலை கிடைக்கும் ஏன் தமிழன் அரசு தமிழ்நாட்டு அரசு தமிழ்நாடு அரசு இல்ல தமிழ்நாட்டு அரசு தமிழ் தாய் வாழ்த்தையே மாத்திருவேன் பாரு தமிழ்நாட்டு அரசு முத்திரையே மாத்திரன்னா பாரு பாரு தமிழ்நாடு மக்கள் அரசு டாட் காம் தட்டி தமிழ்நாட்டு முத்திரை எப்படி மாத்தி வச்சிருக்கேன் பாரு உனக்கு மறுப்பு இருந்தா எழுதிப்படும் சிறிகுளித்தூர் கோபுரம் தான் அடையாளம் அடா வேற எந்த அடையாளமே உனக்கு இல்லையா தமிழ் பேரினத்திற்கு வள்ளுவனை தாண்டி அடையாள பெருமை வேணுமாடா முற்றுமுழுதாக இந்த நிலத்தை மாற்றம் நாற்பதனாயிரம் ஆயிரம் ஆசிரியர் பெருமக்கள் தகுதி தேர்வு வீதியில் வேலை இல்லை நாம் தமிழர் அரசு வரணும் துப்புரவு பணியாளர் வீதியில் மாத்திரம் நாம் தமிழர் அரசு வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய கொடுத்து வாங்கணும் நாமளே வேளாண்மை செய்ய அது தனி ஆனால் வேளாண் பெருமக்கள் விளைவிக்கிற அந்த உழைப்புக்கு மரியாதை கொடுத்து ஏன் எல்லாரும் மனிதர்கள் செய்கிற தொழிலை செய்கிறார்கள் வேளாண் பெருங்குடி மக்கள் விவசாயிதான் தெய்வத்தின் தொழிலை செய்கிறார்கள் தம்பி உளவு இல்லை என்றால் உணவு இல்லை உணவு இல்லை என்றால் உயிர்கள் இல்லை உயிர்கள் இல்லை என்றால் உலகம் இல்லை அதனால் உழவை மீட்போம் உலகை காப்போம் என்ற முழக்கத்தை முன்வைத்தவர்கள் உங்கள் பிள்ளைகள் அப்படின்னா வேளாண் குடிமக்கள் விளைவிக்கிற பொருளை உரிய விலை கொடுத்து வாங்கி பாதுகாக்க சேமிப்பு கிடங்குகள் புதுக்கோட்டை மாவட்ட தலைநகரில் இல்ல ஒன்றிய தலைநகரிலேயே சேமிப்பு எது எது வரகு சாமை நெல் நீ அப்படி இல்லையே என்னுடைய நெல்லை வாங்கி வீதியில் ஒரு தார்பாய் போட்டு மூடி விடுற மழை தார்பாய் பறந்துருது முளைச்சுக்கு நிற்கிது ஆனால் நீ டாஸ்மாக சிறக்க குளிரூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட அரைக்களை வச்சு பெட்டி பெட்டியாக பாதுகாத்து வைக்கிற எப்படி சாராயம் ஊத்தி கொடுக்கிறவன் அரசு வேலை பார்க்க வைக்கிற நான் சாப்பாடு உலகத்துக்கு போடுற சம்சாரி அரசு வேலை நினைக்கிறேன் நீ ஆடு மாட்டுக்கு ஊசி போடுற டாக்டர் டாக்டர் அரசு வேலைன்ற நான் ஆடு மாடு வளர்ப்பவனே அரசு வேலை உனக்கு சிரிப்பா இருக்கு நீ வருந்த வருத்தப்படுவ அப்பவே கொடுத்துருக்கலாம் இந்த பிள்ளைகள்கிட்ட எவ்வளவோ மாறுதலை கொண்டு வந்திருப்பான் பூமியின் சொர்க்கமாக இந்த நிலத்தை உங்கள் பிள்ளைகள் மாற்றிவிடுவோம்